நல்லா சாஃப்டாக பீட்ரூட் கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு அரை பீட்ரூட் தான் எடுத்திருக்கேன். நல்லா தோலை சீவிட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. தண்ணியெலாம் ரொம்ப ஊற்ற வேணால், கொஞ்சமாக கொஞ்சமாகவே ஊற்றிட்டு நல்லா அந்த ஜூஸை மட்டும் செப்பரேட் பண்ணி எடுங்க ஃபில்டர்லேருந்து. அதுக்கப்புறம் நம்ம வந்து கொழுக்கட்டை மாவு எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து ஒரு கப் கொழுக்கட்டை மாவு தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க ஜூஸை வந்துட்டு பார்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். சப்பாத்தி மாவு பதத்துக்கு தான் வரணும். ரொம்பவே நீங்கள் ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப கொழ கொழன்னு ஆகிடும். கையில் எதுவும் ஒட்டக்கூடாது நம்ம உருட்டுறப்போ. ஸோ இப்போ வந்து பூர்ணம் வந்து ரெடி பண்ணிடலாம். பூர்ணம் வந்து நான் அப்படியே ராவாக தான் போட போகிறேன் ஒழிய டவாயில் எதுவும் நான் ஃப்ரை பண்ணலை. அதுக்கு நம்ம மிக்சி ஜாரில் வந்துட்டு தேங்காய் வந்து ஒன்றும் பாதியமாக அரைச்சதுக்கப்புறமா ஒரு சின்ன கப்பில் பொட்டுக்கடலையும் ஒன்றரை டீஸ்பூன் வந்துட்டு சுகரும் எடுத்துக்கிறோம். நான் ஆல்ரெடி வந்துட்டு ஏலக்காய் பொடி அரைச்சி வச்சுருக்கேன். அதில் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன உருண்டை பிடிங்க. நல்லா நார்மலாக க கையில் உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவிட்டு நீங்கள் உருண்டை பிடிச்சிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு என்ன நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் வைங்க. ஸோ நல்லாவே மூடி இருக்கணும். இல்லாட்டினா என்ன ஆகும்னா வேகிறப்போ ஓப்பன் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி பாருங்கள், நான் வந்துட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டேன். இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் அப்படியே விட்டுட்டு எடுத்திங்கன்னா பீட்ரூட் கொழுக்கட்டை ரெடி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.